மாமல்லபுரம் கடற்கரை கோவில் அலைகளுடன் பேசும் ஒரு கலை படைப்பு. கிபி ஏழாம் நூற்றாண்டின் இறுதியில் தென்னிந்திய கடற்கரையில் அலைகள் ஓயாமல் கரையை தழுவும் மாமல்லபுரம் நகரில் ஒரு மாபெரும் மன்னனின் கனவு உயிர் பெற்றது. அந்த மன்னன் இரண்டாம் நரசிம்மவர்மன். இவரை ராஜசிம்மன் என்றும் அழைப்பர். தன் முன்னோர்கள் பாறைகளை வெட்டி கோயில்களை உருவாக்கிய கலைமரபை தாண்டி கற்களை அடுக்கி ஒரு புதிய கட்டிடக்கலை யுகத்தை உருவாக்க அவர் விரும்பினார். கிபி எழுநூறு முதல் எழுநூற்று இருபத்தி எட்டு வரையிலான அவரது ஆட்சிக் காலத்தில் கடற்கரையில் கம்பீரமாக நிற்கும் இந்த சிற்ப காவியம் பிறந்தது. இது வெறும் ஒரு கோயில் அல்ல, அது பல்லவ கலையின் உச்சத்தையும் ஒரு மன்னனின் தொலைநோக்கு பார்வையையும் பறைசாற்றும் ஒரு கல்வெட்டு. மூன்று கோயில்களின் தனித்துவம். வங்காள விரிகுடா கடலை நோக்கி அமைந்திருப்பதால் இந்த கோயிலுக்கு கடற்கரை கோயில் என்ற பெயர் வந்தது. இது ஒரே வளாகத்தில் மூன்று முக்கிய சன்னதிகளைக் கொண்டது. கிழக்கு நோக்கி பிரதான லிங்கத்தைக் கொண்ட பெரிய சிவன் கோயிலும், மேற்கு நோக்கி மற்றொரு சிறிய சிவன் கோயிலும் உள்ளன. இந்த இரண்டு கோயில்களுக்கு நடுவில் அனந்த சயனத்தில் பள்ளி கொண்ட விஷ்ணுவின் சன்னதி அமைந்துள்ளது. ஒரே இடத்தில் சிவன், விஷ்ணு என இரு கடவுள்களையும் வணங்கும் இந்த அமைப்பு பல்லவர் காலத்தில் நிலவிய சமய நல்லிணக்கத்துக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும். கோயிலின் வெளிப்புறச் சுவர்களில் கலைநயத்துடன் செதுக்கப்பட்ட சிற்பங்கள் நிரம்பியிருக்கின்றன. இதில் வரிசையாகச் செதுக்கப்பட்ட சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட நந்தி சிலைகள் இக்கோயிலின் தனித்துவமான அழகை எடுத்துரைக்கின்றன. கடல் அலைகளின் தாக்குதலையும் காலத்தின் சவால்களையும் தாங்கி கிட்டத்தட்ட ஆயிரத்து முன்னூறு ஆண்டுகளாக இந்த கோயில் உறுதியுடன் நிற்பது அதன் கட்டுமான திறனுக்குச் சான்றாகும். பல்லவர் கலை மற்றும் கட்டிடக்கலை ஒரு விரிவான பார்வை. மாமல்லபுரம் கடற்கரை கோயில் வெறும் ஒரு ஆன்மீக தலம் மட்டுமல்ல, அது பல்லவர் கலை மற்றும் கட்டிடக்கலைக்கு ஒரு வாழும் சான்றாகும். இரண்டாம் நரசிம்மவர்மன் ராஜசிம்மன் காலத்தில் உருவான இக்கோயில் அந்த காலத்தின் கலை நுட்பத்தையும் தொழில்நுட்பத் திறமையையும் விரிவாக பறைசாற்றுகிறது. கட்டிடக்கலை சிறப்புகள். கடற்கரை கோயில் திராவிட கட்டிடக்கலை பாணியில் கட்டப்பட்ட ஒரு சிறப்பான எடுத்துக்காட்டாகும். இது பாறைகளை குடைந்து உருவாக்கப்பட்ட குகை கோயில்களில் இருந்து வேறுபட்டு கற்களை அடுக்கி ஒரு தனிப்பட்ட கட்டிடமாக எழுப்பப்பட்டது. கோயில் அமைப்பு. இது கிழக்கு மற்றும் மேற்கு நோக்கி அமைந்த இரண்டு பெரிய சிவன் சன்னதிகள் மற்றும் நடுவில் ஒரு சிறிய விஷ்ணு சன்னதியை கொண்டுள்ளது. இந்த மூன்று சன்னதிகளும் ஒரே வளாகத்தில் அமைந்திருப்பது இதன் தனித்துவமான அம்சமாகும். விமானம். கோயிலின் விமானம் கோபுரம் பிரமிடு வடிவத்தில் படிப்படியாக உயர்ந்து மேலே ஒரு வட்ட வடிவ கலசத்துடன் முடிவடைகிறது. இந்த விமானத்தின் வெளிப்புறச் சுவர்களில் பல சிறிய சன்னதிகளும் சிற்பங்களும் செதுக்கப்பட்டுள்ளன.
மண்டபங்கள். கோயிலின் உள் மற்றும் வெளி மண்டபங்கள் அழகாகச் செதுக்கப்பட்ட தூண்களால் தாங்கப்படுகின்றன. இந்த தூண்களில் சிங்கச் சிற்பங்கள் அதிகம் காணப்படுகின்றன. இது பல்லவர்களின் கலைக்கு ஒரு அடையாளமாகும். சமச்சீர் வடிவம். கோயில் வடிவியல் ரீதியாக மிகவும் துல்லியமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது அந்த காலத்தின் கட்டிடக்கலை வல்லுநர்களின் கணித மற்றும் பொறியியல் அறிவை காட்டுகிறது. சிற்பக்கலை நுட்பம். மாமல்லபுரத்தின் சிற்பக்கலை இந்திய கலை வரலாற்றில் ஒரு பொற்காலமாக கருதப்படுகிறது. கடற்கரை கோயிலில் உள்ள ஒவ்வொரு கல்லும் ஒரு கலைப்படைப்பு. வரிசையாக நிற்கும் நந்திகள். கோயிலின் வெளிப்புறச் சுவர்களைச் சுற்றி சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட நந்திகள் வரிசையாக அமர்ந்துள்ளன. அவை கோயிலை காப்பவர்கள் போலவும் சிவபெருமானின் வாகனங்கள் போலவும் காட்சியளிக்கின்றன. இந்த நந்திகள் அனைத்தும் ஒரே மாதிரியான வடிவத்தில் இல்லாமல் அவற்றின் முகபாவனைகள் மற்றும் உடல் தோரணைகள் மாறுபடுகின்றன. சோமாஸ்கந்தர் சிற்பங்கள். கோயிலின் உள் சன்னதிகளில் சிவன், பார்வதி மற்றும் அவர்களின் குழந்தை முருகன் ஆகியோரைக் கொண்ட சோமாஸ்கந்தர் சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. இது பல்லவ மன்னர்களின் தனிப்பட்ட வழிபாட்டு முறையை வெளிப்படுத்துகிறது. தேவதைகளின் உருவங்கள். சிவன், விஷ்ணு, துர்கை மற்றும் பிற தெய்வங்களின் உருவங்கள் கோயிலின் சுவர்களிலும் தூண்களிலும் அழகாக செதுக்கப்பட்டுள்ளன. துர்கை சிம்மத்தின் மீது அமர்ந்திருக்கும் சிற்பம் மிகவும் முக்கியமானது. விலங்கு மற்றும் மனித உருவங்கள். யானைகள், சிங்கங்கள் மற்றும் பிற விலங்குகளின் சிற்பங்கள் மிகவும் யதார்த்தமாக செதுக்கப்பட்டுள்ளன. மனித உருவங்கள், குறிப்பாக அரசர்கள் மற்றும் வீரர்கள், துல்லியமான உடல் அமைப்பைக் கொண்டுள்ளனர். இக்கோயிலின் கலை முக்கியத்துவம். மாமல்லபுரம் கடற்கரை கோயில் பல்லவர் கலையின் பரிணாம வளர்ச்சியில் ஒரு முக்கிய மைல்கல்லாகும். அதுவரை பாறைகளை குடைந்து உருவாக்கிய கலைக்கு இது ஒரு புதிய வடிவத்தை கொடுத்தது. இது திராவிட கட்டிடக்கலையின் எதிர்கால வளர்ச்சிக்கு ஒரு அடித்தளத்தை அமைத்தது. மேலும் பல நூற்றாண்டுகளாக கடல் அலைகளின் தாக்குதலையும் தாங்கி நிற்பது பல்லவர்களின் கட்டுமான பொறியியல் திறமையை நிரூபிக்கிறது. பயணிகளின் குறிப்புகள் மற்றும் ஏழு பகோடாக்களின் மர்மம். மாமல்லபுரம் பல நூற்றாண்டுகளாக உலகெங்கிலும் இருந்து வந்த பயணிகளின் கவனத்தை ஈர்த்தது. இந்தியாவிற்கு கடல் வழியாக வந்த மாலுமிகள் கடற்கரையில் உயர்ந்து நிற்கும் கோயிலின் கோபுரங்களை தொலை தூரத்தில் இருந்து பார்த்தனர். அவர்களின் பார்வையில் அவை அவர்கள் கிழக்காசியாவில் கண்ட பகோடாக்கள் போல தோன்றியதால் அவர்கள் இந்த கோயிலை ஏழு பகோடாக்கள், செவன் பகோடாஸ் என்று அழைத்தனர்.
பதிமூன்றாம் நூற்றாண்டில் இந்தியாவிற்கு வந்த புகழ்பெற்ற பயணி மார்கோ போலோ தனது பயணக் குறிப்புகளில் இந்த கோயில் வளாகத்தைப் பற்றி குறிப்பிட்டார். அதன் பிறகு பதினாறாம் நூற்றாண்டில் வந்த போர்த்துகீசிய பயணியான காஸ்பாரோ பல்பி தனது குறிப்புகளில் இந்த பெயரை பயன்படுத்தினார். இந்த ஐரோப்பிய பயணிகளின் குறிப்புகள் வழியாகவே ஏழு பகோடாக்கள் என்ற பெயர் உலகெங்கிலும் பரவியது. மாமல்லபுரத்தில் ஏழு கோயில்கள் இருந்ததாகவும் அவற்றில் ஆறு கோயில்கள் கடலில் மூழ்கியதாகவும் ஒரு பிரபலமான கதை பரவியது. இந்த கதை இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமியின் போது ஒரு புதிய திருப்பத்தை அடைந்தது. சுனாமியின் காரணமாக கடல் உள்வாங்கிய போது கடலுக்கு அடியில் புதைந்திருந்த பல பழங்கால சிற்பங்களும் கட்டிடங்களின் சிதைவுகளும் வெளிப்பட்டன. இந்த கண்டுபிடிப்புகள் ஏழு பகோடாக்கள் என்ற கதை வெறும் புராணம் அல்ல, மாறாக அது கடலுக்குள் புதைந்த ஒரு பெரிய நகரத்தின் நினைவுகள் என்பதை உறுதிப்படுத்தின. முடிவுரை. மாமல்லபுரம் கடற்கரை கோயில் என்பது ஒரு கலை, கட்டிட நுட்பம், கடவுள் பக்தி மற்றும் வரலாற்றின் சின்னமாக திகழ்கிறது. யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னங்களில் ஒன்றாக அறிவிக்கப்பட்ட இக்கோயில் அலைகளின் ஓசையுடன் ஒரு கலைப்படைப்பின் கதையையும் காலத்தால் அழியாத ஒரு காவியத்தையும் நமக்குச் சொல்லிக் கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு கல்லும் ஒரு கதையைச் சொல்வது போல இது பல்லவர் பேரரசின் பெருமையை இன்றும் பேசிக் கொண்டிருக்கிறது. பல்லவ மன்னர்களைப் பற்றியும் அவர்களது பிரம்மாண்டமான கலைப்படைப்புகள் குறித்தும் எங்களது மற்ற பதிவுகளைக் காணவும் எங்களை ஊக்கப்படுத்தும் விதத்திலும் சப்ஸ்கிரைப் செய்து எங்களது பிளேலிஸ்டில் உள்ளவற்றை காணுங்கள். நன்றி.